Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்னைக்கு மசால் வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை பருப்பு வடைன்னு சொல்லுவாங்க, ஆமை வடை. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரி பேர் இருக்குது. இது வந்து ஹோட்டலில் அந்த கடைங்கள்லாம் அப்படியே நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும் பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நான் வந்து நீங்கள் இப்படி கூட பருப்பு வடை செய்யலாமான்ட்டு ஆச்சரியப்படுற அளவுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். நான் ஏற்கனவே இந்த வீடியோவும் போட்டிருக்கேன். அதை வந்து நிறையா பேர் பார்க்கல. நான் திரும்பவும் போடுறேன். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மசால் வடை. இப்போ வாங்க இந்த மசால் வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி கொண்டைக்கடலை எடுத்திருக்கேங்க. நான் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு கொண்டைக்கடலை எடுத்திருக்கேன். இது ஒரு முந்நூற்றம்பது கிராம் முந்நூறு கிராம் இருக்கும். ஒரு நாள் நைட்டுக்கு முன்னாடியே ஊற வச்சுக்கோங்க. அடுத்த நாள் தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவு பெரிய வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, பச்சை மிளகா, வரமிளகா இது எல்லாமே கட் பண்ணி ரெடியாக தயாராக வச்சுக்கோங்க. இதுதான் தேவையான பொருட்கள்லாம். ஒரு துண்டு இஞ்சும் எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாயும் இது கூட போட்டுக்கோங்க. ஒரு பத்து பல் பூண்டு, பூண்டு கொஞ்சம் அதிகமாகவே சேர்க்கணும். பத்து பல் பூண்டை கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. முடிஞ்சால் கிரைண்டரில் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்கிற கொண்டைக்கடலை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம கடலைப்பருப்புக்கு பதிலாக கொண்டைக்கடலை சேர்க்குறோம். இது ரொம்ப சத்து. ஏன்னா அந்த தோலோடு சாப்பிட்றதுனால ரொம்ப சத்தானதுங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க மிக்சியில். நான் ரெண்டு பாகமாக பிரித்து அரைச்சி வச்சுக்கிறேன். இது வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ அரைச்சதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், பெரிய சைஸாக இருந்ததுன்னா ஒரு பெரிய வெங்காயம் போதும். ஒரு ரெண்டு மூணு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, இதெல்லாம் நல்லா ஃபைனாக கட் பண்ணி எடுத்து இது கூட சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் போட்டு செய்யும்போது இந்த மசால் வடை ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயே நீங்கள் பச்சை பட்டாணி இருந்தால் பச்சை பட்டாணியும் ஊற வச்சு இதே போல் நீங்கள் வடை செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. கொஞ்சம் உப்பு பத்தலை, ஏற்கனவே கல் உப்பு நான் கொஞ்சம் சேர்த்துருந்தேன், பத்தலை. உப்பு வந்து நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். நான் வந்து மிக்சிலே அரைச்சிட்டேன். நீங்கள் கிரைண்டரில் போட்டு அரைக்கும்போது உங்களுக்கு நல்லா அந்த நசுங்கி வரும் அந்த பருப்பு. அதனால் டேஸ்ட்டு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு உருண்டை வந்தது. நான் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக மட்டும் போட்டிருக்கேன். மீதி உருண்டை வந்து அப்புறமா போட்டுக்கலாம்.
இப்போ வந்து ஆயில் சூடாகிருக்கு. இப்போ உள்ளங்கை நடுவில் அந்த உருண்டையை வச்சு லைட்டாக ஒரு ப்ரெஷ் இப்படி கொஞ்சம் அழுத்தி கொடுத்தீங்கன்னா நல்லா அந்த ஆமை மாதிரி அந்த ஓடு மேலே தூக்குன மாதிரி இருக்கும். இப்படி தான் பருப்பு வடை போடுவாங்க முறையாக. இந்த மாதிரி ஒவ்வொன்றா தட்டி இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஹெல்த்தியும் கூட. அந்த தோலோடு சாப்பிடும்போது நமக்கு அதிகமான ஃபைபர் கிடைக்கும். அதனால ரொம்ப நல்லதுங்க. வெறும் கடலை பருப்பு பதிலாக நீங்கள் வந்து இந்த கொண்டக்கடலை வச்சு செஞ்சு பாருங்கள். இது வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். கட்டாயம் இந்த மசால் வடை நீங்கள் இந்த கொண்டக்கடலை வச்சு ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இப்போது மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு பக்கமும் இந்த வடைகளை திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்தது எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இந்த பாருங்கள், இந்த நொர பபுள்ஸ் வந்து நிறையா இருக்கும். நம்ம வடை வெந்ததுக்கப்புறமா குறைஞ்சிருக்கும், நல்லாவே குறைஞ்சி ஓரளவுக்கு கொஞ்சம் இருக்கும். அப்போ வந்து நம்ம வடை எடுத்துக்கலாம். மேலே பாருங்கள், அந்த வடையோட நிறம்லாம் நல்லா மாறி இருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே கலர் மாறிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சு எடுத்துக்கோங்க. வடை எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறமா எடுங்க. அப்போ தான் கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்காமல் இருக்கும். சூப்பரான நமக்கு வடை தயாராகிடுச்சிங்க. பருப்பு வடை நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you, bye.